اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சில கலிமாக்கள் போடுவாங்க. அந்த கலிமாக்களுக்கு தோதுவாக ஃபெஅலையோ அல்லது ஒரு ஃபாயிலையோ போட்டு ஒரு தனி வாக்கியத்தை நம்ம என்ன செய்யணும், உருவாக்க வேண்டும். போர்டில் பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சகல, சகல அப்படிங்கிறது ஒரு மாதிரியான ஒரு ஃபெஅல், சென்ற காலத்தை குறிக்கின்ற ஒரு வினைச்சொல். இப்போ சகல அப்படிங்கிற ஒரு களிமா மட்டும்தான் இருக்குது. இதற்கு பின்னால ஒரு இஸ்மை நாம் சேர்த்து இதை ஒரு ஜும்லாவாக நாம் கொண்டு வர வேண்டும். இது வந்து ஒரு களிமா தான், தனி வார்த்தையாகத்தான் இருக்கிறது. சகல அப்படின்னா பதறினான். சகல அப்படின்னா பதறினான். இதுல வந்து கேள்வி வரும், பதறினான் அப்படின்னா யார் பதறினார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்படி கேள்வி வந்தாலே அது தனி வார்த்தையாகத்தான் இருக்க முடியும். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சகல என்பதற்கு பின்னால் இதற்கு தோதுவான ஒரு இஸ்மை நாம் கொண்டு வந்தால் இந்த கலிமா என்பது ஜும்லாவாக மாறிவிடும். வர சகல அத்தபீபு, தபீப்னா தெரியும், மருத்துவர். மருத்துவர் பதறினார். இப்ப யார் பதறினார் அப்படின்னு ஒரு கேள்வி வராது. மருத்துவர் என்ன செய்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வராது. ஏன்னா ரெண்டுக்கும் விடை இங்கே இருக்கிறது. சகல தபீபு, சகல என்பது ஃபேலு, தபீபு என்பது ஃபாயில். இப்ப இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு ஜும்லா வந்து விட்டது. ஜும்லானா வாக்கியம். சகல தபீபு, மருத்துவர் பதறினார் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், சொல்லுகின்றோம். இப்ப ரெண்டாவது உதாரணம் பாருங்க. நத்தஹ, நத்தஹ, நத்தஹ என்பது ஒரு கலிமா. கலிமா ஏன்னா நத்தஹனா என்ன அர்த்தம், முட்டியதுன்னு அர்த்தம்.
முட்டியது. நத்தஹ அப்படின்னா முட்டியதுன்னு அர்த்தம், சென்ற கால வினைச்சொல். இப்ப எது முட்டியது ஒரு கேள்வி வருது. இப்ப இந்த நத்தஹவுக்கு தோதுவாக ஒரு இஸ்மை பின்னால் கொண்டு வந்தால் இந்த கேள்வி வராது. கலிமா என்பது போய் ஜும்லாங்கிற வார்த்தை என்ன செஞ்சிடும், வந்துவிடும். இப்ப நத்தஹ என்பதற்கு பின்னால் என்ன போடலாம் அப்படின்னா, இங்க பாருங்க, அஸ்ஸௌரு. சௌர்னா காளை மாடு, காளை மாடு. இப்ப நத்தஹ சௌரு அப்படின்னா காளை மாடு முட்டியது. இப்ப கேள்வி வராது, ஏன்னா முட்டியது எது, அதுக்கும் பதில் இருக்குது. காளை மாடு என்ன செய்தது, முட்டியது, அதுக்கும் பதில் இருக்குது. அப்ப நத்தஹ சௌரு காளை மாடு முட்டியது. இது ஃபஅலு, இது வந்து ஃபாயில். அப்ப நத்தஹ என்று மட்டும் சொல்லும் பொழுது அது கலிமாவாக இருக்கிறது. அதுக்கு தோதுவான ஒரு இஸ்மை பின்னால் கொண்டு வந்து ஃபஅல் ஃபாயில் என்று ஆன பின்னால் அது ஜும்லாவாக மாறிவிடுகிறது. அப்ப நத்தஹ சௌரு, நத்தஹ ஃபேலு, அஸ்ஸௌரு அப்படிங்கிறது ஃபாயில். அடுத்து ஒரு உதாரணம், அத்தில் மீதுன்னு இருக்குது. தில் மீதுனா தெரியும், மாணவன். மாணவன் என்ன செய்தான் கேள்வி வருது. இஸ்மு மட்டும் இருக்குது, பெயர் சொல் மட்டும் இருக்கிறது. அப்ப இதற்கு தோதுவான ஒரு வினை சொல்லை முன்னால் கொண்டு வந்தால் இந்த கலிமா என்பது ஜும்லாவாக என்ன செய்துவிடும், மாறிவிடும். இப்ப என்ன கொண்டு வரலாம் அப்படின்னா, அங்க பாருங்க, நஜஹ. நஜஹ அப்படின்னா வெற்றி பெற்றான். நஜஹ தில்மீது மாணவன் வெற்றி பெற்றான். அப்ப இது வந்து இஸ்மு, இதான் இப்ப வந்து ஃபாயில், இது வந்து ஃபேல். இந்த நஜஹ வருவதற்கு முன்னால் இது கலிமாவாகத்தான் இருக்கிறது. எப்ப நஜஹங்கிற ஃபேலை நம்ம கொண்டு வந்துட்டோமோ இந்த ஒரு ஃபேலும் ஒரு கலிமாவும் சேர்ந்து ஜும்லாவாக உருப்பெற்று விட்டது. அப்ப நஜஹ தில்மீது அப்படின்னா மாணவன் வெற்றி பெற்று விட்டான். நஜஹ ஃபேலு, அத்தில்மீது ஃபாயில். இப்ப தில்மீதத்தூன் போட்டோம் அப்படின்னா நஜஹத்தின் ஃபேலை என்ன செய்யணும், பெண்பாலாக மாற்றிவிட வேண்டும். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. அல் ஜமலு.
ஜமல்னா தெரியும், ஒட்டகம். ஒட்டகம் ஒட்டகம் என்ன செய்தது? ஏன்னா ஒட்டகம் மட்டும்தான் இருக்கு, நமக்கு வந்து விளங்க மாட்டேங்குது. இப்போ இதற்கு தோதுவான ஒரு ஃபேலை, ஒரு வினை சொல்லை முன்ன முன்னால் நம்ம என்ன செய்யணும்? கொண்டு வர வேண்டும். என்ன கொண்டு வரலாம் அப்படின்னா அங்கே பாருங்க, தகபல் தகபல் ஜமலு பி சுர்அத்தின். சுர்அத்து அப்படின்னா வேகமாக அப்படின்னு அர்த்தம். அப்ப தகபல் ஜமலு ஒட்டகம் சென்றது, பி சுர்அத்தின் வேகமாக சென்றது. தகப ஃபேலு, ஜமலு ஃபாயிலு, பே ஜாரு, சுர்அத்து மஜ்ரூர். அப்ப தகபல் ஜமலு பி சுர்அத்தின் ஒட்டகம் வேகமாக சென்றது அப்படி நம்ம என்ன செய்யறோம்? சொல்லுகின்றோம். அடுத்து பாருங்க, அத்தாஜிரு. தாஜிர்னா என்ன அர்த்தம்? வியாபாரின்னு அர்த்தம். தாஜிர் வியாபாரி. தாஜிர் என்ன செய்யறாரு? இல்லை ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அப்ப இதுக்கு தோதுவான ஃபேல் என்ன அப்படின்னா இங்க பாருங்க, தகப தகப தாஜிரு வியாபாரி சென்றார். இது வேணா போட்டுக்கலாம். இல இலல் யாபான், யாபான்னா ஜப்பான் அர்த்தம். இலல் யாபானி உங்களுக்கு இது தேவையில்லை. இதை மட்டும் பாருங்க, தஹப ஃபேலு, தாஜிர் ஃபாயில். ஃபேலு இது ஃபாயில், இலா ஜாரு, யாபானி மஜ்ரூர். அப்ப வெறும் தாஜிர்னு சொல்லும்போது அது கலிமாவாகத்தான் இருக்கிறது. தஹபத் தாஜிருன்னு சொல்லும் பொழுது அது எப்படி மாறிவிடுகிறது? ஜும்லாவாக மாறிவிடுகிறது. அப்ப தஹப ஃபேலு, தாஜிர் ஃபாயிலு, இலா ஜாரு, யாபானி மஜ்ரூர். அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க, ஹஃபில ஃபேல் மட்டும் இருக்குது.
ஹஃபீல, ஹஃபீலன்னு என்ன அர்த்தம்? மனனமிட்டான், மனப்பாடம் செய்தான். யாரு மனப்பாடம் செய்தார்? ஒரு கேள்வி வரும். அப்ப ஹஃபீல திஃபுலு, குழந்தை மனப்பாடம் செய்தது. அல் குர்ஆன, குர்ஆன் என்னும் வேதத்தை குழந்தை மனனம் செய்தது. நீங்க குழந்தை பருவத்திலாம் குர்ஆனை மனப்பாடம் செய்யறாங்க. எல்லா பருவங்களிலும் மனனம் செய்வதற்கு ஏற்ற ஒரே நூல் குர்ஆன் மட்டும்தான். அப்ப ஹஃபீல என்ற கலிமா இருக்கும் பொழுது யார் மனனம் செய்தார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா கலிமால கேள்வி வரத்தான் செய்யும். கலிமால என்ன செய்யும்? கேள்வி வரத்தான் செய்யும். ஆனா ஹஃபீல திஃபுலூன் போட்ட பின்னால கேள்வி வராது. ஏன்னா குழந்தை மனப்பாடம் செய்தது. அப்ப ஹஃபீல என்பது ஃபேல், திஃபுலு என்பது ஃபாயில். எதை அப்படின்னா அது மஃபூலு. எதை அப்படின்னு நம்ம கேட்கிறோம், யாரை, எதை, யாரை அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அதுக்கு பதில் வந்தாலேயே அது மஃபூலா தான் என்ன செய்யும், இருக்கும். இப்போ பாருங்க, இது ஜும்லாவாக மாறிவிட்டது. ஹஃபீலா என்ற கலிமா பின்னால ஒரு ஃபாயில போட்ட பின்னால அது ஜும்லாவா என்ன செய்து மாறிவிட்டது. இப்போ இது பெண்பாலாக இருந்தால் இந்த ஹஃபீலத் தேயை நாம் என்ன செஞ்சிருவோம், கொண்டு வந்துருவோம். அப்போ ஹஃபீல ஃபேலு, அத்திஃபுலு ஃபாயில். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. அல் மரீது. மரீல்னா என்ன அர்த்தம்? நோயாளின்னு அர்த்தம். நோயாளி என்ன செய்தார்? ஏன்னா கலிமால கேள்வி வரும். ஏதாச்சும் விளக்குதான் நம்மளுக்கு. தனி வார்த்தையை சொன்னால் நான் அப்படிங்கிறேன், நீ என்னப்பா ஆன அப்படின்னு ஒருத்தர் கேள்வி வைப்பார். ஒரு ஆளை பார்த்து அந்த நீன்னு சொல்றோம், உடனே அவரு நான் என்ன செய்ய அப்படிம்பார். அப்ப கலிமாக்கள்ல வந்து பயன் என்பது இருக்காது. ஃபாய்தான் சொல்லுவாங்க அரபியில, பயன் என்பது இருக்காது. அப்ப அதற்கு முன்போ அதுக்கு பின்போ வேறு ஒரு கலிமாவை கொண்டு வந்தால் அது வந்து பயனுள்ள ஜும்லாவாக மாறிவிடும். இப்ப பாருங்க, அல் மரீலு மட்டும் இருக்குதா, முன்னால் ஒரு ஃபேலை போடுவோம். ஷஃபா, ஷஃபல் மரீது. இப்ப என்ன அர்த்தம்? நோயாளி சுகம் பெற்று விட்டார், குணமடைந்து விட்டார். இப்ப ஷஃபல் மரீலு, ஷஃபாங்கிறது ஃபேலு, மரிலுங்கிறது ஃபாயில். இப்போ கேள்வி வராது, ஜும்லாவாகவும் மாறிவிட்டது. இப்படி நம்ம என்ன செய்யணும், ஒரு களிமாவை வைத்துக்கொண்டு அதுக்கு தோதுவான வேறு ஒரு களிமாவை, அது இஸ்மாக இருக்கலாம் ஃபேலாக இருக்கலாம், அதை போட்டு அதை ஒரு ஜும்லாவாக நம்ம என்ன செய்யணும், உருவாக்க வேண்டும். முயற்சி செய்வோம். அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.